بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களில் 45வது. அப்துல்லாஹ் இப்னு ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அஃப்ஷுஸ் சலாம், ஸலாமை பரப்புங்கள், வ அத்இமுத் தஆம், பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள், வஸிலுல் அர்ஹாம், சொந்த பந்தங்களை சேர்த்து வாழுங்கள், வஸல்லு வன்னாசு நியாமுன், இன்னும் மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் தொழுங்கள், ததுகுலுல் ஜன்னத பிசலாம், இதன் மூலமாக நீங்கள் நிம்மதியாக சொர்க்கம் செல்வீர்கள். இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா 2485வது செய்தியாக இதை பதிவு செய்கிறாங்க. இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா ஸஹீஹ் ஜாமியில 7865வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. இந்த செய்தியில ஒன்றுக்கு பல விஷயங்கள் சொர்க்கத்திற்கு நம்மை கொண்டு போகக்கூடிய நற்செயல்களாக சொல்லப்பட்டிருக்குது. அதில் முதலாவது சலாமை பரப்புவது, இரண்டாவது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது, மூன்றாவது சொந்த பந்தங்களை ஆதரிப்பது, அவர்களோடு சேர்ந்து வாழ்வது, நான்காவது மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இரவில் எழுந்து தொழுவது. ஆக இந்த நான்கு நற்செயல்கள் ஒருவரை நிம்மதியாக சொர்க்கத்திற்கு கொண்டு போய்விடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், நீங்கள் இதன் மூலமாக சலாமத்தோடு நிம்மதியாக சொர்க்கம் நுழைவீர்கள். ஆக இந்த ஹதீஸிலிருந்து சொர்க்கத்திற்கு செல்லும் நற்செயல்களை முதலாவது மக்களெல்லாம் சாதாரணமாக நினைக்கக்கூடிய சலாம், சலாமை பரப்புதல். அதாவது ஒருவர் அவர் முதலில் சலாம் சொல்வது, அதுதான் பரப்புவது. அப்படி சலாமை அதிகமாக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சொல்லிக் கொள்வது இருக்குது, அது ஒருவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். அடுத்தது அது மட்டுமல்ல, சலாம் சொன்னால் மட்டும் போதாது. சலாம் சொல்லப்பட்ட மனிதன் அல்லது சலாம் சொல்லப்படாமல் இருந்தாலும் அந்த மனிதர்களில் யார் பசித்திருக்கிறார்களோ, ஏழைகளாக சிரமத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உணவளிப்பது, அதுவும் அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை ஒருவருக்கு பெற்றுத்தரும். மூன்றாவது சொந்த பந்தங்களை ஆதரிப்பது, அவர்களோடு சேர்ந்திருப்பது, உறவுகளை துண்டிக்காமல் வாழ்வது. நான்காவது இரவிலே தொழுவது. பொதுவாக இரவிலே மக்கள் தூங்குவார்கள். ஆனால் யார் ஒருத்தர் மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அவர் இரவில் எழுந்து நின்று தொழுகிறாரோ அவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொர்க்கத்தின் நற்செய்தியை குறிப்பிடுறாங்க. இதில் பார்த்தீர்கள் என்றால் முதலாவது சலாம் என்பது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல முதலாவது கடமை. அதன் மூலமாகத்தான் ஒரு முஸ்லீமை நாம் மதிக்கிறோம், அவருக்காக துவா செய்கிறோம். அடுத்தது கஷ்டப்படுகிறவர்களுடைய பசியை உணர்வது, அவர்களுக்காக நாம் நம்மால் இயன்றதை கொடுப்பது. அடுத்தது சொந்த பந்தங்களை கவனிப்பது, அதையும் ரசூலுல்லாஹ் கொண்டு வராங்க. ஒரு பக்கம் வெளியில சொந்தமே இல்லாதவங்களுக்கும் சலாம் சொல்றது, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பசித்தால் உணவளிப்பது. இதுல முஸ்லீம் காஃபிர் வித்தியாசம் கூட இல்லை. சலாம் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான். ஆனால் பசித்தவர்களுக்கு உணவளிக்கிறதுல அது முஸ்லீமா இருந்தாலும் காஃபிரா இருந்தாலும் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இந்த பக்கம் ஒருவர் தன்னுடைய சொந்தங்களை கவனிக்க வேண்டும். அப்போ சொந்தத்தை பேணுவதில் சொந்தங்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும், சொந்தங்களிலும் பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இது எல்லாமே மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹோடு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு உறவை குறிப்பிடுறாங்க. அதுதான் தொழுகை. அந்த தொழுகையிலும் மக்கள் எல்லாம் தொழாத ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்துல மக்கள் தூங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்துல ஒருவர் ராத்திரி எழுந்து அவர் தொழுகிறார் என்றால் அது அல்லாஹ்வோடு அவருக்கு இருக்கிற உறவு. இங்கே கவனித்தா சலாம் சொல்வதும் பசித்தவர்களுக்கு உணவளிப்பதும் உறவுகளை பேணி நடப்பதும் இதெல்லாம் பகல் காலங்களில் இருக்கிற யதார்த்த விஷயங்கள். ஒருத்தர் ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில பகல் காலங்களில் அவர் சொர்க்கம் போவதற்கு இது ரொம்ப இலகுவான வழி. இரவுல ஒருத்தர் சொர்க்கம் போவதற்கான சிறந்த அமல் செய்யறதுன்னு இருந்தா அவர் மக்கள் எல்லாமே பகல்ல வேலையில இருந்தவங்க ராத்திரி தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த முஸ்லீம் இரவிலே நின்று அவரால் முடிந்த அளவுக்கு தொழுகிறார். அவர் 2 ரக்காய் தொழுதால் கூட மக்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது அவர் தொழுதார் இல்லையா, அதற்காக அவருக்கு சொர்க்கம் தரப்படும். ஆகவே இது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ததுகுலுல் ஜன்னத பிசலாம், ஆகவே நீங்கள் சலாமோடு, அதாவது நிம்மதியாக சொர்க்கம் நுழைவீர்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே சொர்க்கத்திற்கு செல்லும் நற்செயல்களில் நாம் இன்று 45, 46, 47, 48 நற்செயல்களை பார்த்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த நற்செயல்களை செய்யக்கூடிய நல்லோர்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.